ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரதி தான் காட்டுறாங்க. பாரதி கிட்ட வந்து அவங்க பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, யார் பாரதி, நானும் உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். நேற்றுல இருந்து நீ சரியில்லை, நீ வந்து மித்ரா மேல கொஞ்சம் கோவமாக தான் இருக்கிற, என்ன காரணம்னு என்கிட்ட சொல்லு அப்படிங்கவும் அப்போ பாரதி வந்து சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நான் எப்பவும் போல தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து ஆதியோட ஃப்ரெண்டு சித்தார்த்தன் தான் ஒருத்தரங்க காட்டவும் அப்போ சித்தார்த்து வந்து சொல்கிறாங்க, நான் அபியை வந்து நான் பார்த்தேன் ஒரு இடத்துல, எனக்கு அபியை ரொம்பவே பிடிச்சி போச்சுது, அதனால அபியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் ஆசைப்படுறேன் அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சித்தார்த், இந்த விஷயத்துல நான் தலையிட முடியாது, இதெல்லாம் நீங்கள் அவங்க அண்ணன் கிட்ட தான் கேட்டுக்கணும் அப்படிங்கவும் இப்போ சுதாகர்கிட்டையும் மித்ரா கிட்டையும் இந்த விஷயத்தை பற்றி சொல்லும் போது உடனே சுதாகர் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து அதாவது நானாக முடிவெடுக்க முடியாது, அபிகிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபியை வரவழைக்கிறாங்க. அப்போ அபிகிட்ட வந்து தன்னுடைய விருப்பத்தை அவங்க சொல்லவும் உடனே வந்து அபி வந்து மனோவை பார்க்குறாங்க. மனோ மேலே நின்றுட்டு இருக்கவும் அப்போ அபி வந்து சொல்கிறாங்க, இப்போதைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் வந்து தயாராக இல்லை அப்படின்றதாங்க. அப்போ சித்தார்த்து வந்து அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அபி, உங்களுக்கு என்னை பிடிக்கலன்னு தெரியுது அப்படின்னு சொல்லவும் அப்போ அபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லை நான் அப்படி சொல்லவே இல்லை, எனக்கு இப்போதைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு ஐடியாவில் இல்லை, தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா சித்தார்த்து வந்து அவங்க சுதாகர்கிட்ட சொல்கிறாங்க, அதனால என்ன பிரச்சனை இல்லை, நம்ம வந்து ஃப்ரெண்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அப்போ மித்ரா வந்து நினைக்கிறாங்க, எதுக்காக அபி வந்து திடீர்னு கல்யாணம் வேண்டான்னு சொன்னா, ஏன் அவளுக்கு கூட கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர்கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் அது மட்டும் இல்ல சித்தார்த் வந்து ஆதியோட ஃப்ரெண்டு தானே, அப்படி இருக்கும்போது சித்தார்த்து பார்க்கவும் ரொம்ப நல்லவராக தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சுதாகர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால அபியோட மனசை நான் மாத்துறேன், அவளுக்கும் சித்தார்த்துக்கும் நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு மித்ரா வந்து அவங்க சுதாகர்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். இப்போ சுதாகரும் சரி மித்ரா, நீ என்ன நினைக்கிறியோ அதே மாதிரி செய் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அபி வந்து மனோ கிட்ட வந்து சொல்றாங்க, என்ன மனோ, இந்த மாதிரிக்கு வந்து அவர் திடீர்னு என்ன பொண்ணு கேட்பாருன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நம்மளுடைய காதலை நம்ம சீக்கிரமாவே நம்ம வெளியே சொல்ல வேண்டியதுதான், அப்படி மட்டும் நம்ம சொல்லாம இருந்துட்டோம்னா அதுக்கப்புறமா தேவையில்லாத இந்த மாதிரி தான் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லவும் அப்ப மனோ சொல்றாங்க, இல்லை அபி, என்ன இருந்தாலும் சரிதான், என்னை வந்து உங்க குடும்பத்துல ஏத்துப்பாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்படி அவங்க ஏத்துக்கலைன்னா கண்டிப்பா வந்து நான் இந்த குடும்பத்தை விட்டு நான் வந்துருவேன், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப மனோ வந்து அதுக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், எங்க அக்கா வந்து இந்த கல்யாணத்துக்கு இப்படிலாம் நம்ம பண்ணணும்னா கண்டிப்பா சம்மதிக்க மாட்டாங்க, அதனால நீ கொஞ்சம் பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா மித்ராவை தான் காட்டுறாங்க. மித்ரா வந்து அவங்க பாரதி தன்னை அடிச்சதையே அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அவ நம்மளை அடிச்சிட்டாளா, அவளை சும்மாவே விடக்கூடாது, அவளை என்ன பண்ணணும்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோபத்தோட இருந்துட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா இவங்க ஆதி வந்து பாரதியை கூப்பிடவும் பாரதி வராங்க. என்ன சார் அப்படின்னு கேட்கும்போது இன்னைக்கு நம்ம ஆபீஸ்க்கு போகணும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து மித்ரா பாக்குறாங்க, என்னது திடீர்னு ஆதி வந்து பாரதி ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போறாரு அப்படின்னு சொல்லவும் இது சரிப்பட்டு வராத, நம்மளும் கூட போக வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து மித்ரா சொல்றாங்க, ஆதி நானும் ஆபீஸ்க்கு வாரேன் அப்படிங்கும்போது ஏன் என்னாச்சு மித்ரா அப்படிங்கும்போது இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது நானும் வாரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே சரிதான் அப்படிங்கிறாங்க. அப்போ பாரதிக்கு புரிஞ்சு போச்சுது, ஆதி வந்து தன்னை ஆபீஸுக்கு தனியாக அழைச்சிட்டு போறான்னு சொல்லிட்டு தான் அந்த மித்ராவும் வாரேன்னு சொல்லிட்டா அப்படின்னு பாரதிக்கு புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அப்போ உடனே வந்து பாட்டி வந்து அவங்க பாரதியோட அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாத்தியா, அதாவது ஆதியும் பாரதியும் தனியா போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மித்ரா வந்து குறுக்க போய் நின்றுட்டு இருக்கிறா, இவளுக்கு இதே வேலையா போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து அவங்க பாரதியோட அம்மா சொல்றாங்க, அவளை பத்தி தான் நம்மளுக்கு தெரியும்ல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமா ஆமா இவளுக்கு இதே வேலையா போச்சுது, புருஷன் முன்னாடி தனியா போறாங்க, பேசாம விட வேண்டியது தானே, குறுக்க போயிட்டு இருக்கா பாரு அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க பாரதி வந்து சரிம்மா நான் ஆபீஸ்க்கு கிளம்புறேன் அப்படிங்கும்போது சரிதான் பாரதி அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ஆதியும் பாரதியும் வந்து போகும்போது உடனே மித்ராவும் வந்துருந்தாங்க. அப்போ மித்ரா வந்து உடனே பார்த்தோம்னா அவங்க ஆதி பக்கத்துல முன்னாடி சீட்டை போய் உட்காந்துருவோம், பாரதி பின்னாடி உட்காந்துட்டு வராங்க. அடுத்ததான் அவங்க ஆபீஸுக்கும் வந்துடவும் உடனே சில வேலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சிருந்தாங்க. முடிச்சதுமே சரி நம்ம கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்புவோம். அப்போ மித்ரா வந்து பார்க்கும்போது நானும் வார அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து கிளம்புவோம். அப்போ ஆதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மித்ரா ஏதோ வேலையா இருக்குன்னு சொன்னேன், வேலை முடிஞ்சிருச்சான்னு சொல்லி கேட்கும் போது ஆமா முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க மொபைலை வச்சுட்டு வந்துட்டாங்க போலுக்கு, கொஞ்சம் இருங்க நான் மொபைலை வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா எடுக்கிறதுக்காக போறாங்க. அப்போ ஆதியும் பாரதியும் பார்த்தோம்னா அவங்க லிஃப்ட்டுக்குள்ள வந்துருந்தாங்க. வந்ததுமே லிஃப்ட் வந்து அதை வந்து அது ரன் ஆக ஆரம்பிச்சிருது. அப்போ உடனே மித்ரா ஓடி வராங்க. ஓடி வந்ததுமே அவங்க பாக்குறாங்க. பார்த்தோம்னா ஐயோ ரெண்டு பேரும் அவங்க லிஃப்ட்டுக்குள்ள போயிட்டாங்க போலுக்கு, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரண்ட் போயிடுது போலுக்கு, லிஃப்ட் பாதியிலே நின்றுது. அப்படி பாதியிலே நின்னதுமே மித்ரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்றதுக்கு, லிஃப்ட் பாதியிலே நின்று போச்சுது, அவங்க ரெண்டு பேரும் லிஃப்ட்டில் தனியால இருந்துட்டு இருக்காங்க, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு மித்ரா வந்து ரொம்பவே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ இந்த நேரம் பார்க்க கரண்ட் இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க பார்த்தோம்னா லிஃப்ட்டுக்குள்ள ஆதியும் பாரதி தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து பாரதி வந்து ஆதியை பார்த்துட்டு இருக்கவும் உடனே ஆதியும் பாரதியை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ரொமான்ஸ் ஏற்படவும் அப்போ ஆதி வந்து பார்த்தோம்னா பாரதியோட கையை பிடிச்சு அவங்க கிஸ் கொடுக்குறாங்க. அப்போ பாரதி வெக்கப்பட்டு அவங்க சிரிச்சிட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா மித்ரா வெளியே நின்றுக்கிட்டு ரொம்பவே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ என்ன பண்ணாதுக்கே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் இப்படி போவாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு மித்ரா ரொம்பவே வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் அடுத்து இவங்களுக்குள்ள ஒரு ரொமான்ஸ் நடக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் தான் தெரியுது இது எல்லாமே வந்து மித்ரா வந்து கனவு கண்டிருக்காங்க அப்படின்னு. அடுத்தது வந்து லிஃப்ட் வந்து அதாவது ரன் ஆக ஆரம்பிச்சிருது, கரண்ட் வந்துடுமே. அப்புறம் வந்து லிஃப்ட்ல வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியே வராங்க. அப்ப மித்ரா வந்து படிக்கட்டு வழியா அவங்க ஓடி வந்துருந்தாங்க. வந்ததுமே பாரதி ஆதி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் அப்ப மு மித்ரா வந்து மூச்சரைக்க வரவும் உடனே ஆதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஏன் மித்ரா இப்படி ஓடி வந்த, நீ அமைதியா லிஃப்ட்லயே வர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே மித்ரா வந்து சொல்றாங்க, பாதியிலே கரண்ட் போயிடுச்சுல அப்படின்னு சொல்லும் போது ஆமா கரண்ட் போயிடுச்சுது, இப்பதான் கரண்ட் வந்தது, லிஃப்ட்ல இருந்து நாங்க ரெண்டு பேரும் வெளியே வந்தோம் அப்படிங்கவும் உடனே பாரதியை பார்த்துட்டே இருக்கிறாங்க மித்ரா. அப்ப பாரதி வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கவும் மித்ராவை வெறுப்பேத்துற மாதிரிக்கு பாரதி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு மித்ராவுக்கு ரொம்பவே எரிச்சலோட இருக்குது, நம்மளை எப்படிலாம் பாரதி கடுப்பேத்துறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ஆதி வந்து அவங்க கார்ல ஏறுதாங்க. அப்ப பாரதி வந்து சொல்றாங்க, நான் முன்னாடி உட்காந்துக்கிட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி போய் உட்காந்துக்கிட்டுதாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத மித்ரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே மித்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்ல இல்ல நான் தான் முன்னாடி உட்காருவோம் அப்படிங்கவும் அப்ப ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்ல அவங்களுக்கு வந்து தலை பாரமா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் அவங்கள நான் தான் முன்னாடி உட்கார சொன்னேன் அப்படிங்கவும் உடனே வந்து மித்ரா ரொம்பவே எரிச்சலோட அங்கே வராங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து ஆதியும் பாரதியும் வந்து கார்லேருந்து முன்னாடி வந்து ஜோடியாக வந்து இறங்குறாங்க. இதை பாட்டி பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ சுதாகர் வந்து இது பார்க்குறாங்க. பார்க்கும்போது மித்ரா வந்து பின்னாடி சீட்டில் வந்து இறங்குறத பார்த்துட்டு சுதாகர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது மித்ரா வந்து பின்னாடி சீட்டில் வந்து இறங்கிட்டு இருக்கிறா, ஆதியும் பாரதியும் ஜோடியா முன்னாடி வந்து சீட்டில் உட்காந்துட்டு அவங்க இறங்கி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து எரிச்சலோட இருக்கவும் அப்போ வந்து ஆதி வந்து பாரதி கிட்ட சொல்றாங்க, பாரதி நாளைக்கு ஆபீஸுக்கு போக வேண்டியது இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே பாரதியும் சரி சார் அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து மித்ரா கிட்ட சுதாகர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க என்னம்மா நடந்துகிட்டு இருக்குது, போற போக்க பார்த்தாக்கி நீங்க இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருவ போலுக்கு அப்படிங்கும் போது அண்ணா அங்க என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா அப்படிங்கும் போது உடனே என்னம்மா நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரும் ஆபீஸ்ல இருந்ததெல்லாம் வந்து மித்ரா வந்து சொல்லிட்டு இருக்கவும் இது கேட்டதுமே சுதாகர் வந்து ரொம்பவே எரிச்சலோட இருக்கிறாங்க. இங்க பாரு மித்ரா, போற போக்கே சரியில்லை, இப்படியே போயிட்டு இருந்தேன்னா அப்புறமா ஆதி உனக்கு கிடைக்காம கூட போயிடலாம் அப்படிங்கிறாங்க. அண்ணா நீ என்ன நான் சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருந்தேன்னா அப்புறம் என்னன்னு சொல்றதுக்கு, கூடிய சீக்கிரமே உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்தாதான் இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படிங்கவும் உடனே மித்ரா சொல்றாங்க, அதுதான் ஆதி இப்போதைக்கு கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டார்ல, ஆதித்யாவுக்கு உடம்பு குணமாறினதுக்கு அப்புறமா தானே கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்னு சொல்லிட்டாரு, இப்ப நான் என்னென்ன பண்றதுக்கு, ஆனா இதெல்லாம் பாக்குறதுக்குள்ள இது எனக்கு இல்லை, இது பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு எரிச்சலா இருக்கு தெரியுமா, இந்த பாரதியை வீட்டை விட்டு போக வச்சிடலான்னு சொன்னாக்கே அதுக்கும் ஆதி வந்து தடுங்கனா நின்றுட்டு இருக்கிறாரு. பாரதி வீட்டை விட்டு போனாக்கி நானும் அவ கூடயே போயிருவேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியல, இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது பிரிக்கணும், பாரதியை வீட்டை விட்டு போக வைக்கணும்னு சொல்லிட்டு மித்ரா ஆவேசத்தோட பேசுறாங்க.